ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நல்ல விஷயமும் கூட. நமது திருவள்ளூர் ரெட் ஹில்ஸ் மெயின் ரோட்டில் கீழானூர் கிராமத்தில் ராகவா கிளினிக் பக்கத்தில், திருவள்ளூர் மாவட்டம், அங்கே வந்து ஒரு அற்புதமான ஸ்ரீ பாலா கோவில், அங்கே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஆலயம். ஏன்னா தேவப்பிரசனம் போட்டு பார்த்தபோது அது வந்து சோத்தானிக்கரை பகவதி அம்மனுக்கு இணையான ஒரு சக்தியை கொண்ட அம்மன் என்று தேவப்பிரசனத்திலே வந்தது. அது மிகப்பெரிய விஷயம். எனவே ஒரு அற்புதமான ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் நமது கீழானூர் கிராமத்தில் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த கும்பாபிஷேக வைபவம் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. அந்த கோயிலுக்கு ரெண்டாம் தேதி அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம். இந்த வைபவத்திலே அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த வைபவத்தில் வந்து இந்த நாலு நாளில் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் பல ஹோமங்கள், பல சக்தி வாய்ந்த ஹோமங்கள், எல்லா ஹோமங்களும் நட இந்த வாஸ்து ஹோமத்திலேருந்து எல்லா ஹோமமும் நடைபெற இருக்கிறது. இதில் எல்லா வைபவங்களிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் முக்கியமான விஷயம், முப்பத்தி ஓராம் தேதி அன்று, முப்பத்தி ஒன்று ஜனவரி முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை ஆறரை மணிக்கு நாங்கள், நானும் என்னுடைய மகன் அபிஷேக் ராஜுவும் சேர்ந்து எங்கள் குழுவோடு வந்து பக்தி நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம். எனவே இந்த வைபவத்திற்கு அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். எனது மதிப்பிற்குரிய திருவாளர் ஆனந்த் நம்பூதிரி அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய பணிவார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள், விழாவிற்கு வாருங்கள், பாலாவின் அருளை பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.